யார் எப்படி கோபப்படுத்தினாலும் கோபமே படாதவர் அந்த துறவி. எப்படி இவரால் மட்டும் இப்படி இருக்க முடியுது அப்படிங்கிற ரகசியத்தை தெரிஞ்சு கொள்றதுல ஒரு சிஷ்யருக்கு ரொம்ப ஆர்வம். தன்னோட கேள்வியை அந்த துறவிக்கிட்டேயே கேட்டாரு. துறவியும் பொறுமையாக விளக்குனாரு. ஒரு ஏரியில காலியான படகுல அமர்ந்து தியானம் செய்வது என்னோட வழக்கம். அப்படி ஒரு தடவை தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் அமர்ந்திருந்த படகை வந்து முட்டியது இன்னொரு படகு. இப்படி அஜாக்கிரதையா முட்டை விட்டது யாரு அப்படின்னு கோபமா கண்களை திறந்து பார்த்தா அது ஒரு வெச்சு படகு. காற்றுல அசைந்து அசைந்து வந்து மோதியிருக்கு. என்னோட கோபத்தை அந்த வெச்சு படகிட்ட காட்டி என்ன ஆக போகுது? யாராவது என்ன கோபப்படுத்தும் போது இதுதான் எனக்கு நினைவுக்கு வரும். இதுவும் வெச்சு படகு தான் அப்படின்னு அமைதியாக விட்டுருவேன். இதை கேட்ட சிஷ்யரும் தெளிவடைந்தார். எப்போதுமே மன அழுத்தத்திலேயே ஒருத்தர் இருக்காருன்னா அவர் தன்னோட கடந்த காலத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். எப்போதுமே பதட்டத்திலேயே ஒருத்தர் இருக்காருன்னா அவர் தன்னோட வருங்காலத்தில் வாழ்றாருன்னு அர்த்தம். எப்போதுமே அமைதியாக ஒருவரால் இருக்க முடியுதுன்னா அவர் தான் நிகழ்காலத்துல வாழ்றாருன்னு அர்த்தம். வந்ததை நினைச்சு வருந்தாம, வருவதை எண்ணி கலங்காம, இப்போது இருப்பதை எண்ணி மகிழ்ச்சியா வாழணும். இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.